அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar, Sivavakiyar Rishabananthar YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாம் இப்போ கரணங்களில் முதல் கரணமான பவகரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். பவகரணத்துக்கு அதிபதி செவ்வாய். ஸோ அந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப நன்னடத்தை உடையவர்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இவங்ககிட்ட தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாகத் திறமை இது எல்லாமே இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பவகரணத்தின் அதிபதி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அங்கே உங்களுக்கு நன்மையை செய்வார். மதிநுட்பம் இவங்களுக்கு இருக்கும். உயர்ந்தோருடைய நட்பு இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அடுத்தவங்களை மதித்து பழகக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இந்த பவகரணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட தொண்ணூறு சதவீத கோவில்கள் கரணம் பார்த்து கட்டப்பட்டது தான். பவகரணத்தில் கட்டப்பட்டதான். அன்றைக்கெல்லாம் கரணம் பார்த்து தான் விதை விதைப்பாங்க, கரணம் பார்த்து தான் ஒரு விஷயத்தை செய்வாங்க. நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு கல்வெட்டாகவே இருக்குது, ராஜராஜ சோழனாகிய நான் பவகரணத்தில் இந்த கோவிலை துவங்குகிறேன் அப்படின்னு ஒரு கல்வெட்டே இருக்குது. அப்போ அந்த பவகரணம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு முதன்மையான ஒரு கரணம். ஸோ இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே நேர்மையானவர்களாக இருப்பாங்க. எதை ஒன்றையும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தைரியம், வீரியம் இவங்க கூடவே இருக்கும். ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. அரசு வேலை கிடைப்பதில் இவர்கள் முதலிடத்தை பிடிப்பாங்க. இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அடுத்த கர மற்ற கரணங்களை விட இவங்களுக்கு ரொம்ப எளிமையாக அரசு வேலை, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கும். அரசு அதிகாரிகள் இவங்களுக்கு ரொம்ப இணக்கமாக இவங்களோடு செயல்படுவாங்க. மிகவும் ஒரு முதன்மையான ஒரு கரணம் சுபகரணம் இந்த பவகரணம். ஸோ பவம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க உங்கள் ஜாதகத்தில், இல்லைன்னா பவ அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க உங்கள் ஜாதகத்தில். உங்கள் ஜாதகத்தில் கரணநாதன் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அப்போ கரணநாதன் எங்கே இருக்கிறார், யோகாதிபதி எங்கே இருக்கிறார், இது ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா கரணநாதன் ஒருவேளை லக்னத்திலே இருக்கார் அப்படின்னா உங்களுடைய தைரியத்துக்கு வேறு யாராலையுமே தைரியமாக செயல்பட முடியாது. அவ்வளோ தைரியமான நபராக இருப்பீங்க. ஏன்னா சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பவர் கரணநாதன் தான். சுப நிகழ்ச்சிகள் எப்பொழுது நடக்க வேண்டும் அப்படிங்கிறத. ஸோ இந்த பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு கோச்சார் ரீதியாக செவ்வாய் எங்கெல்லாம் வர்றாரோ அங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்வார். ரெண்டாம் இடத்துல வந்தால் குடும்பத்துக்கு செய்வார். மூணாம் இடத்துல வந்தால் சகோதரம் தைரிய வீரியத்துக்கு நன்மை செய்வார். நாலாம் இடத்துக்கு வந்தால் தாயாருக்கு நன்மை செய்வார். ஐந்தாம் இடத்துக்கு வந்தால் பூர்வ புண்ணியம், பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கும். ஆறாம் இடம் செவ்வாய் கடனை அடைப்பார். ஏழாம் இடம் மனைவிக்கு நன்மை செய்வார், கூட்டுத் தொழிலுக்கு நன்மை செய்வார். எட்டாம் இடம் அப்படின்னா செவ்வாய் தண்டனை கொடுக்க மாட்டார். ஏன்னா தண்டனை கொடுக்கறதுல செவ்வாய் தான் முதன்மையான ஆள். ஏன்னா செவ்வாய் தான் போலீஸ், செவ்வாய் தான் வம்பு வழக்குகளுக்கு உண்டான கிரகம், செவ்வாய் தான் அடிதடிக்கு உண்டான கிரகம். அப்போ இது அவரே உங்களுக்கு கரணநாதனாக மாறிட்டார்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இதன் ரீதியாக நன்மை செய்வார். காவல்துறையில் வேலை செய்ய பல பேர் பவகரணத்தில் பிறந்ததை நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா பவகரணம் செவ்வாய் காவல்துறை. அப்போது அங்கே கரணம் தப்பினால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கைதியாக இருப்பாங்க.
கரணம் அருமையாக இருந்தால் அதே போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களே காவலர் பணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க வேலைகளில் அதிகபட்சம் இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஒன்பதாம் இடத்தில் பிறந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தந்தையாருக்கு நன்மை செய்யும். பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழில் சிறப்பாக நடக்கும். கரணநாதன் பத்தில் நின்றுட்டா தொழிலை யாருமே அடிச்சுக்கவே முடியாது, ரொம்ப சிறப்பாக தொழில் நடக்கும். அதே போல் பதினோராம் இடம் நல்ல லாப ஆதாயத்தை கொடுப்பார். பன்னெண்டாம் இடம் விரயத்தை கொடுக்க மாட்டார். வெளிநாடு தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்துவார் கரணநாதன். உங்களுடைய கரணநாதன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ உங்களுடைய கரணநாதனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கரணநாதனும் யோகாதிபதியும் எப்படி வேலை செய்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுன்னா எனக்கு ஜாதகத்துக்கான கட்டணம் இதில் ஜிபே பண்ணிவிட்டு ஐநூறுரூபா கட்டணம், அதை வந்து எனக்கு ஜிபே பண்ணிடுங்க. ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். நாளைக்கு நாம் பாலவம் கரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். பாலவம் கரணம் ராகு என்னவெல்லாம் செய்ய இருக்கிறார், பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.